கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 100வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் 10வது துதியின் சங்கீதம். இதற்கு முன்பதாக நம்ம பார்த்த சங்கீதங்களில் துதியோடு கூட தேவனுடைய ராஜரிகத்தை பற்றியும் அவர் எப்படி ஆளுகை செய்கிறவர் என்பதை பற்றியும் சேர்ந்து பார்த்தோம். ஆனால் இந்த 100வது சங்கீதத்தில் துதியின் வார்த்தைகள் மாத்திரமே முழுமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதம் இஸ்ரவேல் ஜனங்கள் சபையாக கூடி வரும் பொழுது இந்த 100வது சங்கீதத்தை அவர்கள் பயபக்தியோடு கூட பாடுவது அந்த நாட்களில் வழக்கமாய் இருந்தது. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவதற்காகவே இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்தில் மொத்தம் 5 வசனங்கள் உள்ளன. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 2வது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்களும் கையில் வேதத்தை வைத்திருப்பீர்களானால் நிச்சயமாய் பின்தொடர்ந்து அந்த வசனத்தை வாசித்து பாருங்கள். மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். இந்த வசனத்தில் சங்கீதக்காரன் தேவனுக்கு எப்படி ஆராதனை செலுத்த வேண்டும், அவர் சந்நிதியில நம்ம எப்படி வந்து நிற்க வேண்டும் என்பதை சொல்லுகிறார். மகிழ்ச்சியோடே தேவனுக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே நம்ம அவர் சந்நிதிக்கு முன், அவர் சமூகத்திற்கு முன் வந்து நிற்க வேண்டுமா. இன்றைக்கு நாம சபைக்கு கடந்து போய் ஆண்டவருக்கு ஆராதனை செலுத்துகிறோம். எப்படி கடந்து போகிறோம்? துக்கத்தோடா, இல்லை மிகவும் கவலையோடு கூட அநேக நாள் நம்ம கடந்து சென்று ஆண்டவருக்கு ஆராதனை செலுத்தியிருப்போம். அப்படி அல்ல பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது மன மகிழ்ச்சியோடே தேவனுக்கு ஆராதனை செலுத்த வேண்டும் என்று. எப்பொழுது நீங்க மன மகிழ்ச்சியோடு கூட ஆராதனை செய்வீங்க தெரியுமா? தேவன் யார் என்பதையும் அவர் இன்னார் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுதுதான் அந்த சந்தோஷத்தோட அந்த மகிழ்ச்சியோட உங்களால் ஆராதனை செலுத்த முடியும். தேவன் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது எப்படி நீங்கள் துக்கத்தோடு சென்று, எப்படி கவலையோடும் கண்ணீரோடும் சென்று தேவனுக்கு ஆராதனை செலுத்துறீங்களோ, இல்லை அசட்டையாக பிரியமில்லாமல் செலுத்த வேண்டும் என்ற கடமையோடு கூட ஆண்டவருக்கு நீங்கள் ஆராதனை செய்வீர்களானால் இன்றைக்கு தேவன் உங்களோடு கூட பேசுகிறார். மன மகிழ்ச்சியோடு நீங்க தேவனுக்கு ஆராதனை செய்ய வேண்டும். நோவாவை எடுத்துக்கொள்ளுங்களேன். நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் 40 நாள் அந்த மலைகளில் 360 நாள் பேழைக்குள் வைத்து தேவனால் பாதுகாக்கப்பட்டாங்க.
நீங்க சொல்லலாம், 360 நாளும் அவங்க பாதுகாக்கப்பட்டதுனால தான் அவங்க ஆண்டவருக்கு மனமகிழ்ச்சியோடு கூட ஆராதனை செய்திருப்பாங்கன்ட்டு. அப்படியல்ல பிரியமானவர்களே, 360 நாளும் அவங்க அந்த பேழைக்குள் இருக்கும் பொழுது அவங்களுக்கும் பலவிதமான துன்பங்கள் வந்திருக்கும். அந்த 360 நாள் கிட்டத்தட்ட அந்த ஒரு வருடம் அவங்க உள்ள இருக்கும் பொழுது அவங்க எதிர்பார்த்தது போல வசதிகள் அவங்களுக்கு இருந்திருக்காது, எதிர்பார்த்தது போல ஒரு சூழ்நிலை அதற்குள்ள இருந்திருக்காது. ஆனால் அவங்களுக்கு ஏன் தெரியுமா அப்படி ஒரு மகிழ்ச்சி? தேவன் இன்னார் என்பதை அவங்க அறிந்திருந்தாங்க. வெளியே வந்த உடனே தேவனை ஆனந்த மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் அவருக்கு பலிகளை செலுத்தினாங்க, அவங்களுக்கு ஆராதனையை செய்தாங்க. ஒரே ஒரு காரியம், தேவன் அவங்க குடும்பத்தையும் அவருடைய ஜீவனையும் பாதுகாத்தார். உலகமே அந்த மழையினால் அழிந்து மாண்டு போயிருந்த அந்த சூழ்நிலையில ஆண்டவர் அவர் குடும்பத்தை பாதுகாத்தார் அல்லவா? அந்த நன்மையை எண்ணிதான் அன்னைக்கு அவருக்கு வந்த பிரச்சனைகளும் துன்பங்களும் அவர் கடந்து வந்த அந்த பாதையும் நினையாதபடிக்கு இந்த சந்தோஷம் அவருடைய இருதயத்தை நிரப்பினது. இன்றைக்கு ஒருவேளை தேவன் உங்க வாழ்க்கையில சில காரியங்களை தாமதிப்பதும், சில நீங்க எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்காத நிமித்தமாக, சில காரியங்கள் நீங்க எதிர்பார்த்தது போல அமையாதது நிமித்தமாக தேவன் மீது துக்கம் கொண்டோ இல்ல மன வருத்தத்தோடோ இல்ல நீங்க கஷ்டத்தோட கூட இன்றைக்கு நீங்க ஆராதனை செலுத்திருப்பீர்களானால் தேவன் உங்க ஜீவனை பாதுகாத்திருக்கிறார் அல்லவா? எத்தனை நன்மைகள் உங்க வாழ்க்கையில செய்திருக்கிறார். அதை என்ன என்றைக்காவது நீங்க மகிழ்ச்சியோடு அவருக்கு ஆராதனை செலுத்திருக்கீங்களா? கடந்த வாரத்துல என் மாமனார் ஊழியத்தை முடித்து விட்டு திரும்பி வரும் பொழுது ஒரு சம்பவத்தை பார்த்து அவங்க மிகவும் வேதனையோடு கூட எங்களிடத்துல வந்து சொன்னாங்க, வருகிற வழியில ஒரு விபத்தை பார்த்தேன். அதில் 40 வயது மதிக்கத்தக்கதான ஒரு நபர் அந்த விபத்திற்குள்ளாகி அதே இடத்தில் மரித்து போய் விட்டார். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை ஜீவனோடு பாதுகாத்திருக்கிறார் அல்லவா? நம்ம வாழ்க்கை முழுவதும் பயணம்தான். ஊழியத்திற்காக பல மைல் தூரம் கடந்து போயிட்டு தினந்தோறும் நம்ம வருகிறோம். ஆனாலும் தேவன் எப்படி பாதுகாத்து கொள்ளுகிறார். எங்க குடும்பத்துல எல்லாரும் பயணம் செய்கிறோம். என்னுடைய கணவர் தினந்தோறும் பயணம் செய்கிறாங்க, டெய்லியும் வெளியே போயிட்டு வர்றாங்க. தேவனுடைய கிருபை, அவருடைய பாதுகாப்பு தாங்கி கொள்ளுகிறது. இதுதான் எங்களை இன்னும் அதிகமாய் ஊழியத்தில் ஓட செய்கிறது. தேவனை ஆனந்த மகிழ்ச்சியோடு கூடவும் ஆனந்த சத்தத்தோடவும் உள்ளத்தின் ஆழத்துல இருந்து அவரை துதிக்க இது ஏதுவாய் இருக்கிறது. ஏனென்றால் அவர் இன்னார் என்று நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் அவர் யார் என்று அறிந்து இந்த சூழ்நிலையில அறியாதது போல ஒருவேளை நீங்க கவலையோடு கூட ஆண்டவருக்கு ஆராதனை செய்திருப்பீர்களானால் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில செய்த நன்மைகளை நினைத்து ஆண்டவருக்கு மிகவும் சந்தோஷத்தோடவும் மகிழ்ச்சியோடவும் ஆனந்த ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு கூட அவருடைய சந்நிதிக்கு போய் நில்லுங்க. நிச்சயம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நோவாவுக்கு வாக்கு பண்ணினார், நீங்கள் பலுகி பெருகி இந்த பூமியை நிரப்புங்கள் என்று. அப்படிப்பட்டதான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். எப்போ தெரியுமா? நீங்க மகிழ்ச்சியோடு கூட ஆண்டவருக்கு ஆராதனை செலுத்தும் பொழுது. அப்படி ஒரு இருதயத்தை ஆண்டவர் நமக்கு தரும்படிக்காக இணைந்து செபிப்போமா? ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகளோடு கூட நீங்க பேசியிருக்கீங்கப்பா. எவ்வளவு நன்மைகள் நீங்க அவங்க வாழ்க்கையில செய்திருக்கீங்க. அதை இன்றைக்கு நினைத்து அவங்க மகிழ்ச்சியோடு கூடவும் ஆனந்த சத்தத்தோடவும் உமக்கு ஆராதனை செலுத்தவும் உங்க சமூகத்தில் வந்து நிற்கவும் அப்படிப்பட்டதான கிருபையும் பலனையும் ஒவ்வொருவருக்கும் நீங்க தந்தருளுங்கப்பா. அவர்கள் அப்படி செய்வார்களானால் தேவன் நீங்க அவர்களை ஆசீர்வதித்து நோவாவையும் நோவார் குடும்பத்தையும் பெருக பண்ணின தேவன் இவங்களையும் பெருக பண்ணும்படி கைச்செபிக்கிறேன். எல்லாவித நன்மைகளினாலும் ஆசீர்வாதங்களினால் நிரப்புவீராகப்பா. அப்படியா எங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற நீ பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, தேவன் இன்றைக்கு உங்களோடு கூட பேசியிருக்கிறார். உங்க ஜீவனை பாதுகாத்திருக்கிறார். இதற்கும் மேலாக ஆண்டவர் நமக்கு என்ன நன்மைகளை தர முடியும்? ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து அந்த இருதயத்தோடு கூட சந்தோஷமாய் அவருக்கு ஆராதனை செலுத்துங்க. நிச்சயமாய் தேவன் அப்படிப்பட்டதான ஒரு இருதயத்தையும் ஒரு மனமகிழ்ச்சியும் உங்க வாழ்க்கையில தருவார். God bless you.